Hi friends, market போயிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான காய்கறி மீனெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்த்துக்கலாமா? மார்க்கெட் போயிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, காய்கறியெல்லாம் சுத்தமாக காலியாயிருச்சு. அதனால தான் இன்றைக்கி மார்க்கெட் போயாச்சு. 4 கேரட் பார்த்திங்கன்னா 20 ரூபான்னு கொடுத்தாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் புதினா வந்து 10 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். இது க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு கெட்டு போகாது. புலாவ் பிரியாணிக்கெலாம் சேர்த்துக்கலாம்ல அப்படின்னு 10 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் தக்காளி, நாட்டு தக்காளி வந்து 30 ரூபா ஒரு கிலோ. அது ஒரு கிலோ வாங்கியாச்சு. கொஞ்சம் தக்காளி வீட்டில் இருந்துச்சு, அதனால ஒரு கிலோ மட்டும் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வெந்தயக்கீரை ஒரு கட்டு வாங்கியிருந்தேன். இது வந்து 20 ரூபா. அந்த குளிருக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும், சப்பாத்தி பண்ணலாம் அப்படின்ட்டு அது ஒரு கட்டு வாங்கியிருந்தேன். அப்புறம் வெண்டைக்காய் வந்து ஒரு வாட்டா, இவ்வளவும் வந்து 20 ரூபான்னு கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் கூட வதங்கலை, நல்லா ஃப்ரெஷ்ஷாக பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இவ்வளோ வந்து 20 ரூபா. அதுக்கப்புறம் அவரைக்காய் வாங்கியிருந்தேன், அதுவும் வந்து 20 ரூபா தான். அவரைக்காய் வந்து இவ்வளோ தான் இருந்துச்சு, அதனால் அப்படியே 20 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. கொஞ்சம் நிறையவே இருந்துச்சு. காய்கறி வந்து இவ்வளோ தான் வாங்கியிருந்தேன். அப்புறம் காலியானதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு கேரட்டு வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா உருளைக்கிழங்கு ஒன்று போட்டு பட்டாணி வந்து பச்சை பட்டாணி உரித்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். அது போட்டு கூட டக்குன்னு புலாவுலாம் ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு வாங்கியாச்சு. அடுத்து மீன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐல மீன் வாங்கியிருந்தேன். இது வந்து கொஞ்சம் ஓரளவு நல்லா பெருசாகவே இருந்துச்சு. 4 மீன் வந்து 200 ரூவா சொன்னாங்க, அப்புறம் 150 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அப்புறம் சால மீன் வந்து ஒரு வாட்டா 100 ரூவா சொன்னாங்க, அதுக்கப்புறம் 3 வாட்டா 100 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அப்புறம் இவ்வளோ இறாலும் வந்து 150 ரூபான்னு கொடுத்தாங்க. மீன் வாங்கியுமே ரொம்ப நாள் ஆச்சு. அவ்வளோதான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்ததெல்லாம். எல்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து இதை வச்சு என்ன லஞ்ச் பண்ணுறேன், அடுத்து லஞ்ச் பண்ண வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.